டே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? Instagram இல் என்னமோ கிவ்அவே தராங்களா? என்ன சொல்கிற? இல்லை, எனக்கு ஒரு ஐடியிலேருந்து மெசேஜ் வந்துச்சு, இந்த மாதிரி தேர்ட்டி தௌசண்ட் வந்து கிவ்அவே தரோம், நாங்கள் ஒரு ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருக்கோம், அதில் காமிக்கிற நம்பரை டைப் பண்ணி சென்ட் பண்ணுங்கன்னு மெசேஜ் வந்துச்சு. நானும் டைப் பண்ணி சென்ட் பண்ணிட்டேன். அப்புறம் வெரிஃபை பண்ணுறதுக்கு ப்ரொஃபைலில் போயிட்டு பர்சனல் இன்ஃபர்மேஷனை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்ப சொன்னாங்க. அதுவும் அனுப்பிட்டேன். திரும்ப நாங்கள் ஒரு இமெயில் ஐடி தரோம், அதை உங்கள் ஐடியில் பர்சனல் இன்ஃபர்மேஷனில் ஆட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுவும் ஆட் பண்ணிட்டேன். பேமெண்ட் ப்ராசஸில் இருக்குன்னாங்க, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். டேய், இப்படிலாம் பண்ணால் உன் அக்கௌண்ட் ஹேக் ஆயிரும்டா, ஏன்டா இப்படி பண்ண? இரு பார்க்குறேன். ஐயோ ஆமாண்டா, என் அக்கௌண்ட்டை காணோம்டா, ஹேக் பண்ணி விட்டாயிரா. ஸோ இந்த தப்பை நீங்களும் பண்ணாதீங்க. வேறு ஏதாச்சும் ஒரு ஐடியிலேருந்து என்னத்தையாச்சும் ஒன்று சொல்லி உங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டால் நீங்கள் கொடுக்காதீங்க. அதே மாதிரி அவன் கொடுக்குற இமெயில் ஐடி நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னு வைங்களேன், அவ்வளோதான், உங்கள் அக்கௌண்ட் வந்து ஹேக் ஆயிரும். லிங்க் ஏதாச்சும் அனுப்புனாலும் அதையும் கிளிக் பண்ணாதீங்க. சம்டைம்ஸ் நம்ம தெரிஞ்சவங்க ஐடியை ஹேக் பண்ணி அந்த ஐடி மூலமாக நம்ம ஐடிக்கும் மெசேஜ் பண்ணி ஹேக் பண்ண நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ உஷாராக இருந்துக்கோங்க. நீங்கள் எதுக்கும் நீங்கள் வந்து டூ ஃபேக்டர் அத்தன்டிகேஷனை நீங்கள் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.